சுமார் அறுநூறு ஏக்கருக்கு மேல் மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகள். மக்காச்சோள பயிர்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை பிடிக்கவும் இழப்பீடு வழங்கவும் விவசாயிகள் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் விளம்பாவூர் கிராமத்தில் விவசாயிகள் சுமார் அறுநூறு ஏக்கருக்கும் மேல் தங்கள் விவசாய நிலங்களில் மக்காச்சோளம் பயிரிட்டு வருகிறார்கள். ஆண்டுதோறும் பயிர் செய்யும் போது படைப்புழு தாக்குதல், மழைப்பொழிவு தாக்குதல் போன்ற இயற்கை பேரிடரால் பயிர்கள் சேதமடைந்து அழிந்து வருகிறது. இதனால் விவசாயிகள் பெரும் வேதனை அடைந்து வருவது வழக்கமாகிவிட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டு விவசாயிகள் விதைத்துள்ள மக்காச்சோள பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தி வருகிறது. இதனை விவசாயிகள் துரத்த சென்றால் கடிக்க முயல்கிறது. மேலும் விவசாயிகளை துரத்தி அடிக்கின்றது. விவசாய நிலங்களில் உள்ள மக்காச்சோள பயிர்களை உடைத்து மண்களை பறித்து பயிர்களை தோண்டி போட்டு விடுகிறது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மேலும் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து வருகிறார்கள். மேலும் பன்றிகளை பிடிக்கவும் பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் மற்றும் அரசுக்கு விவசாயிகள் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்துள்ளனர். Tamilan Udayam செய்திகளுக்காக செய்தியாளர் பாசார் செல்வேந்திரன்.
இதுக்கு மட்டும் இந்த மாதிரி சோளமாக பார்த்து போகிறது மட்டும் ஒரு
நான் வணக்கண்ணே. கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் விளம்பூர் கிராமத்துலேருந்து விவசாயிங்க பேசுகிறோம். இங்கே நாங்கள் ஐநூறு அறநூறு ஏக்கருக்கு மேலே விவசாய நிலத்துல வந்து மக்காசோளம் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பயிர் பண்ணிக்கல பயிர் வந்து பன்னிகளை வந்து ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுங்க. விவசாய நிலத்தை நிறையா நோண்டுதுங்க, தட்டையெல்லாம் போட்டு சாய்க்குது பண்ணுது. இதனால் எங்களுக்கு ரொம்ப பயிர் அதிகமாக ஈர்ப்பீடு அதிகமாக இருக்குது. அப்புறம் விவசாயிகள் வந்து அதை ஓட்ட போனாலும் இப்போ நல்லா அது விரட்டுது இவங்களை. அதனால் அரசு இது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம். இதோட பயிருக்கு வந்து உரிய நடவடிக்கை எங்களுக்கு நஷ்டஈடு ஏதாச்சும் அரசு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
வனத்துறை துறை ஆய்வு அதிகாரிகளும் வந்து எங்களை ஆய்வு செஞ்சு அக்ரிகல்ச்சர் கண்ணோட்டத்துக்கு கொண்டு போயிட்டு எங்களோட விவசாயிகளுக்கு தகுந்த இழப்பீடு வந்து வாங்கி தரணும். கவர்மெண்ட் வந்து வருஷா வருஷம் வந்துட்டு எங்களுக்கு இன்சூரன்ஸ் சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் இன்சூரன்ஸ் வந்து எங்களுக்கு சரியான முறையில் வந்து இழப்பீடு எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. இயற்கையாகவே மழை வந்து பெஞ்சு எங்களுக்கு நிறைய நஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கு. அது பத்தாததுக்காக இப்போ வந்து ரெண்டு வருஷமா சுத்தமா பன்னி தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு பன்னி ரெண்டு பன்னின்றது கிடையாது, கூட்டமா வருது. மக்கள் போய் ஒரு பத்து பேர் சேர்ந்து போய் விரட்ட போனாலுமே வந்து எங்களை திரும்ப வந்து அதுதான் எங்களை வந்து துரத்த பாக்குதோ தவிர எங்கிட்ட இருந்து அது வெளியே போக மாட்டேங்குது. கொஞ்சம் வனத்துறை ஆய்வாளரும் அக்ரிகல்ச்சர் ஃபார்மர்ல இருக்கவங்களும் கொஞ்சம் வந்து அந்தந்த ஃபீல்டை வந்து பாருங்க.
இப்போ வேப்பூர் தாலுக்காவில் அதுக்கும் தனியாக வந்து அக்ரி ஃபார் கல்ச்சர்லேருந்து ஆஃபீஸர் இருப்பீங்க. அந்தந்த ஊருக்கும் ஊராட்சிக்கும் போயிட்டு கொஞ்சம் பார்வையிட்டா ரொம்ப நல்லாவே இருக்கும். மக்களுக்கு நிறைய சேதம் அடைஞ்சிட்டு வருது எங்கள் பயிர்கள்லாம். நாங்கள் இதை நம்பி தான் வருஷத்துக்கு ஒரு பயிருன்னு வந்து செஞ்சுட்டு வரோம். மழை தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இப்போ பன்றி, மானு இந்த மாதிரிலாம் வேட்டையாடுனா நாங்கள் எதை தேடி நாங்கள் போகிறது? விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கிற நாங்கள் வந்து என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் இதுக்கு வந்து முதல்வர் ஐயாவும் எங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் அமைச்சர் அவர்களும் கொஞ்சம் முன் வந்து எங்களுக்காக செயல்படணும். ஒன்றிய செயலாளர் அவர்களும் கொஞ்சம் பார்வையிடணும் இந்த மாதிரி டைம்லலாம். ரொம்ப நன்றி. இது கொஞ்சம் சீக்கிரமாக ஆய்வுக்கு கொண்டு வாங்க.